இந்தியாவுக்கும் உலகுக்கும் தெரியப்படுத்துவதில் வெற்றி பெற்றார்கள். ஆணின் அதிகாரத்திற்கும் மதிப்பீடுகளுக்கும் உட்பட்டதாகவே பெண்ணின் உடல் இந்த சமூகத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பெண்களின் உடல் மீது சுமத்தப்பட்டிருக்கும் மென்மை, வெட்கம், நாணம் என்கிற அனைத்தையும் உடைத்து நொறுக்கும் விதமாக அதே பெண்ணுடலை எதிர்ப்பின் குறியீடாக, எதிர்ப்பு இயக்கத்தின் சின்னமாக மாற்றினார்கள். 3 மாதங்களுக்கு பிறகு அந்த 12 பெண்களும் விடுதலை செய்யப்பட்டார்கள். மணிப்பூர் நகரமே அவர்களை சிறைவாயிலில் காத்திருந்து வரவேற்றது. அவர்கள் நிர்வாண போராட்டத்தின் ஓராண்டு நிறைவையொட்டி அவர்களுக்கு ஒரு விழா எடுக்கப்பட்டது. அங்கு கூடியிருந்த அனைவரின் கைகளிலும் புத்தாடைகள் இருந்தன. அனைவருமே ஒரு திருவிழாவின் செய்முறை போல அந்த 12 பெண்களுக்கும் ஆடைகளை வழங்கினார்கள். உலக ஊடகம் அனைத்தும் அவர்களை பேட்டி கண்டன. அவர்களின் மனநிலையை, துணிவை, திட்டமிடுதலை ஆவணப்படுத்தின. வரலாற்றின் வீரமங்கைகளாக அவர்கள் வடகிழக்கு முழுவதும் கொண்டாடப்பட்டார்கள். தங்ஜம் மனோரமா பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டது. இன்று வரை அந்த அதிகாரிகள் ஒருவர் கூட தண்டிக்கப்படவில்லை. ஆனால் மணிப்பூரின் 7 மாவட்டங்களிலிருந்து அந்த கொடூர சட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது.